ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னா, அம்மா வந்து என்னுடைய பர்த்டேக்காக ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அப்போ வந்து ஷாம் குட்டிக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு 10 டேஸ் கிட்ட பாட்டியை பார்க்கலன்ட்டு நாங்கள் ஊர்லேருந்து வந்து 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக விளையாடிட்டு இருந்தான். அவங்க வரும்போது தூங்கிட்டு இருந்தான். அவங்களுடைய வாய்ஸ் கேட்டோன்னே எழுந்திரிச்சு விளையாடிட்டு இருந்தான். அன்றைக்கி ஈவினிங் வந்து அம்மாவும் ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. என்னுடைய பர்த்டே வந்து சண்டே வந்ததுனால அம்மாவுக்கும் கொஞ்சம் ஈஸியாக வந்து போனாங்க. ஏன்னா சண்டே மட்டும்தான் அவங்களுக்கு லீவு. ரிட்டன் வீட்டுக்கும் கிளம்பிட்டாங்க. மாமா தான் கூப்பிட்டு போய் பஸ் ஸ்டாப்பில் வந்து பஸ் ஏற்றி விட்டு வந்தாங்க. வரும்போது வந்து எனக்காக வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க கிஃப்டாக. ஏன்னா பர்த்டே கிஃப்டாக கொடுக்கணுன்ட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டுமே ஒரே டிசைன் ஒரே கலர் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த டாப்பில் வந்து நெக்கில் வந்து நாட் வருது. அதுதான் நான் உங்ககிட்ட எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து நான் இதுவரையும் வேர் பண்ணதில்லை. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஒரு நாள் வேர் பண்ணிவிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து லெக்கின்ஸும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து அம்மாவோட கிஃப்ட்டு. இந்த சாரீ வந்து பெரியம்மாவோட கிஃப்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீ. இந்த சாரியும் ஒரு நாள் வேர் பண்ணிவிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து 12:45 கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு ஆனால் சுத்தமாக தூக்கமே வரல. ஷாம் குட்டி நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான். லைட்டாக பசிக்குதுன்ட்டு மாமா கிட்ட சொல்லும்போது ஃபெலோடா ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வந்து ட்ரை ஃப்ரூட் ஃபலோடா தான். எனக்கு எப்பயுமே நான் ஃபலோடா சாப்பிட்டாலே அது மட்டும் தான் நான் சாப்பிடுவேன். மாமா வந்து ஃப்ரூட் ஃபலோடா வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா மாமாவுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்குமே. ரெண்டு பேருக்கும் ஆளுக்கும் ஒன்று ஒன்றுட்டு வாங்கி சாப்பிட்டோம். நைட்டு மிட் நைட்டு ரொம்ப லைட்டாக பசிக்குதுன்ட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். மறுநாள் வந்து எனக்கு சுத்தமாக தூக்கமே வரல. அதனால தான் உட்காந்து ஃபெலோடா சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஷேம்குட்டி வந்து அசந்து தூங்கிட்டு இருந்தான். தம்பிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கோல்டாக இருக்குது. அதனால தான் சரி தம்பிக்கு கொடுக்கல. நாங்கள் ஒரே சாப்பிட்டோம். ரொம்ப அசந்து தூங்குறான். நான் போய் உள்ளே பெட்ரூம் போய் பார்த்து ரொம்ப அசந்து தூங்கிட்டு இருந்தான். சரி, அடுத்த விளாகில் பார்க்கலாம். Bye friends.